வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீக் நைனில் நாமினேஷன் லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்காங்க, அண்ட் then எவ்வளோ ஓட்டிங்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that votes அதிகமாக வாங்கியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரி ஆறு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க, அவங்க நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆனந்தி அண்ட் then Muthukumaran இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஓட்ஸ் வாங்கி நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க. அண்ட் then Raanav rayon இவங்க ரெண்டு பேரும் தலா மூணு ஓட்டுங்களோட நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க. மற்ற எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஓட்டில் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Pavithra, Sathya, Dharshika, Jacqueline, Ranjith sir, Soundarya and then Sachana. Sachana வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப்டன் டிசி டாஸ்கில் வந்து தோத்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு ஓட்டுகள் கிடைச்சி அவங்க நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க. ஸோ கேப்டன் வந்து யார் இந்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரி. ஸோ that இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் பதினேழு பேர், ஆனால் பன்னெண்டு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ கேப்டனோட சேர்த்து அஞ்சு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இல்லை. அவங்க யார் யாருன்னு பார்த்திங்க அப்படின்னா Deepak sir and then Vijay Vishal, Anshitha, Jeffrey and then Arun இவங்க அஞ்சு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இல்லை. மற்ற மோஸ்ட் ஆஃப் the contestants வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க. ஸோ that இந்த வாரம் யார் போவாங்க அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வாரம் டபுள் எவிக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டு பேர் யார் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.